பொதுவாக உடைமை கொள்ளப்படக்கூடிய அந்த காணின்றதை என்ற என்ற கருத்தை வந்து எங்களிடமிருந்து எடுக்கப்பட்டது. ஆனால் இது மேலத்தைய சமூகங்களில் கூட குறிப்பாக ரோமன் சட்ட காலத்திலிருந்து பொதுவாக சமூகங்களால் உடைமை கொள்ளப்படுகின்ற காணிகள் அல்லது வளங்கள் என்ற கான்செப்ட் இருக்கு. சட்ட மாணவர்களுக்கு தெரியும், ரோமன் லோ படிக்க விரும்புகிறேன். இது ஏன் ஒரு தேவையில்லாத ஒரு சட்டம், ஒரு பழைய சட்டம், காலாவதியான சட்டத்தை நாங்கள் படிக்கிறோம் என்று நாங்கள் யோசிக்கிறோம். நாங்கள் அநியாயத்துக்கு டச்சுக்காரன் வந்தான், அநியாயத்துக்கு அவன் தண்ட சட்டத்தை கொண்டு வந்தான், அதால் நாங்கள் ரோமன் டச்சு சட்டத்தை படிக்க வேண்டி கிடக்குண்டு வருத்தப்படுகின்ற சட்ட மாணவர்களை நான் தினந்தோறும் கண்டதுண்டு. இங்கே ரோமன் சட்டத்தில் மிக முக்கியமான ஒரு கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ரெஸ் கம்யூனஸ்ன்றது, ஆர்இஎஸ் சிஓஎம்எம்யூஎன்இஎஸ். முழு சமூகத்தாலும் பொதுவாக உரித்து கொள்ளப்படுகின்ற ஆதனங்கள் என்பது. இப்போ நீங்கள் ஒரு கடற்கரையால் நடந்து போறீர்கள், இந்த கடற்கரை யாருடையது? அந்த கடற்கரையில் நடந்து செல்கின்ற பொழுது நாங்கள் காற்றை சுவாசிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு ஹோட்டலை வந்து கட்டுறானதில் நீங்கள் பீச்சுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுவீங்க? இப்போ தனிப்பட்ட சோல் ஓனர்ஷிப் என்றால், கோஆபரேட் ஓனர்ஷிப் என்றால் ஹோட்டலுக்கு அதை கட்டி கொடுத்துட்டு போகலாம். ஆனால் ரெஸ் கம்யூனிஸ் என்ற கருத்தாக்கத்துக்கு கீழே கடற்கரைகள் என்பது பொதுவான உரித்துக்குரியவை, ஒரு தன்னபருக்குரிய உரித்துக்குரியவை அல்ல. குளங்கள், பாதைகள், பொதுவாக நாங்கள் கூடி குழுமுகின்ற இடங்கள், பொழுதுபோக்குக்காக பின்னேரங்களிலே நாங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய இடங்கள், இவை எல்லாவற்றையும் ரெஸ் கம்யூனிஸ் என்ற ஒரு கருத்தாக்கத்திலே வைத்திருந்தார்கள். நீங்கள் ஐரோப்பாவிலே ஜனநாயகத்தினுடைய வளர்ச்சியை அதனுடைய வரலாற்று பின்புலத்தில் வைத்து பார்ப்பீர்கள் என்றால் அவையை பொறுத்தவரைக்கும் இந்த ஸ்கொயர்ஸ், சிட்டி ஸ்கொயர் என்றது முக்கியம் என்று சொல்லுகிறார். ஒரு நகரத்துக்கு மத்தியில் எப்பொழுதும் ஸ்கொயர் என்று ஒரு பெரிய ஒரு சதுர இடைவெளி ஒன்று நகரத்துக்கு மத்தியில் இருக்கு. ஏன்?